It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, cooku With Comali season 5ஓட இன்றைக்கி எபிசோடில் இந்த ஒரு விஷயத்தை எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணீங்க அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து, Manimegalai வந்து cooku With Comali ஷோவை விட்டு நான் இனிமேல் வந்துட்டேன் வெளியே, எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் ரொம்ப முக்கியம், அந்த ஷோவில் குக் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ஃபீமேல் ஆங்கர் என்னை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க, எனக்கு ஒரு ஸ்பேஸே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க தான் பெரிய ஆள் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ண நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணியும் வந்து ஒரு ஸ்டெப்பும் எடுக்காமல் என்னை வந்து மிரட்டுறாங்க, இந்த மாதிரி என்னோடய கரியர் வந்து ஸ்பாயில் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, இதனால் நான் அந்த ஷோவை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஸோ அதில் வந்து நேம் Priyanka அப்படின்னு சொல்லி எங்கேயுமே வந்து மென்ஷன் பண்ணலை. பட் அவங்க Priyanka வை தான் வந்து சொல்கிறாங்க. அந்த ஷோவில் குக் பண்ணிகிட்டு இருக்க ஒரே ஃபீமேல் ஆங்கர் யார் அப்படின்னா Priyanka தான். ஸோ அவங்க நேமை மென்ஷன் பண்ணாமல் இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாலும் இன்றைக்கி எபிசோடில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து எல்லா குக்கும் வந்து இன்வைட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட்டாக எடுத்த உடனே அதுதான் நடந்தது. அப்போது வந்து Priyanka வரும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா Priyanka வை அவங்க இன்வைட் பண்ணலை, ரக்ஷன் தான் வந்து இன்வைட் பண்ணாங்க. மற்ற எல்லாருக்கும் வந்து அவங்க ஒரு பில்டப் கொடுத்து எல்லாத்தையும் வந்து வர வச்சாங்க. பட் Priyanka வரும்போது வந்து அவங்களோட ரியாக்ஷன்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அப்செட்டாக தான் வந்து இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நடுவில் ஏதோ நடந்திருக்கு, அதெல்லாம் வந்து கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் Manimegalai வந்து கொஞ்சம் அப்செட்டாக தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து பேரிங் நடக்கும்போது வந்து Priyanka வந்து அந்த சேரில் வந்து உட்காடுறாங்க. ஸோ அந்த சேரில் வந்து உட்காந்துட்டு அவங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து வருது. அப்போது வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது எக்ஸாக்டாக வந்து அதில் காட்டல. மேபி அதில் ஏதோ ஒரு விஷயம் நடந்து அதை எடிட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. Priyanka ஏதாவது நடுவில் பேசிட்டாங்களா, இன்டரப்ட் பண்ணி ஏதோ விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த கிளிப்பில் பார்க்க முடியுது. ஸோ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்பர் வந்துடுது 1 அப்படிங்கிற மாதிரி எடுத்து காட்டுறாங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க Manimegalai வந்து ஒரு மாதிரி விரக்தியாக வந்து ஒரு மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஐயோ என்னால் முடியல, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரியாக்ஷன் அவங்க வந்து ஃபேஸில் வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து செஃப் தாமு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள சமாதானம் பண்ணுற விதமாக வந்து அவங்க கிட்ட வந்து ஓகே கூல் டவுன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ நீங்கள் அந்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து தெரியும் ஒவ்வொரு பிக்சர்லேயும் உங்களோட ரியாக்ஷன்ஸ் என்னவாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Manimegalai கம்ப்ளீட்டாக ஒரு ஹாப்பியான ஒரு ஸ்டேட்டில் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து தெரிஞ்சது. அதுக்கப்புறம் உடனே கொஞ்சம் நேரத்துலேயே வந்து ரக்ஷன் வந்து சொல்கிறாரு, சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால Manimegalai வந்து இந்த இப்போ ஷோ ஹோஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி ஏதோ சம்பவம் நடந்திருக்கு, அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பெரிய பிரச்சனையாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ Priyanka சைட்லேருந்து அவங்க ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுக்கணும். ஸோ அவங்க என்ன, ஏன் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவும் வந்து கேட்டுட்டால் என்ன தான் பிரச்சனை அப்படிங்கிறது கிளியராக வந்து தெரிய வரும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எத்தனை பேர் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா cooku With Comali அண்ட் ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Yes, bye.